வணக்கம் என் அன்பு தமிழ் உறவுகளே. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா முழுமையாக பாருங்கள். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டில் நிறைய வந்து அந்த பழமையான சுவடுகள் எல்லாம் அழிஞ்சிக்கிட்டு வருது. அதனால் பார்த்தீங்கன்னா என்னால் முடிஞ்ச வரைக்கும் அந்த பழமையான சுவடுகள் மறையக்கூடாது. எப்படிலாம் நம்ம பூமி வந்து பழைய பூமி எப்படி இருந்துச்சு, எப்படிலாம் மாறிக்கிட்டு வருது அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா சின்ன வயசுலேருந்தே நான் வந்து இந்த இயற்கையோட இயற்கையாக நான் ஒன்றி வாழ்ந்துட்டுருக்கேன். அதே மாதிரி இந்த பனங்காடுகள், இந்த மாதிரி அழகான மணல் பரப்புகள்லாம் பார்த்திங்கன்னா எனக்கு ஆழமாக பதிஞ்சிருச்சு. சின்ன வயசில் பார்த்திங்கன்னா எங்கள் அப்பா வந்து பனை தொழில் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதனால் வந்து நான் அடிக்கடி Panangadu போவேன். இந்த பனை தொழில் செய்யக்கூடிய இடங்கள் எல்லாமே ரொம்பவும் அழகாக இருக்கும். இந்த தொழில் எங்கெங்கெல்லாம் நடக்குதுன்னா, ராமநாதபுரம் மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அதிக அளவில் பனை மரங்கள் இருக்கும். இதில் என்ன ஒரு சிறப்புனா, கடல் பரப்பு இருக்கிற இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், ஒரு கிணறு நீங்கள் பார்த்துட்ருக்கீங்களா? இது வந்து கடல் வந்து ஒரு 2 கிலோமீட்டருங்க. அதனால் பார்த்திங்கன்னா தண்ணி வந்து ரொம்பவுமே பக்கத்தில் இருக்குது. ஒரு ஆச்சரியமாக இருக்கும். 2 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இருந்தாலுமே இந்த இடத்துல ஒரு தாழ்வான பகுதியாக இருக்கிறனால தண்ணி வந்து நிறையா இருக்குது. இதே மாதிரி பார்த்திங்கன்னா சீசன் டயத்தில் மழை பெஞ்சு கிணறு நிறைஞ்சி அதுக்கு மேலேயும் தண்ணியை நம்ம பார்க்க முடியும். ஆனால் இதில் ஒரு விஷயம் வந்து முக்கியமாக நான் பதிவு பண்ணணும். இந்த மாதிரி கிணறுகள்லாம் கொஞ்சம் நம்ம பராமரித்து கொஞ்சம் பக்காவாக வச்சுக்கிட்டா நல்லாயிருக்கும். அதே மாதிரி பக்கத்தில் இன்னொரு கல் கிடக்குது பாருங்கள். பழமை, அதாவது பார்த்திங்கன்னா அது பழமையான கிணறு. அப்போ துணி துவைக்கிறதுக்கெல்லாம் எவ்வளோ ஒரு அழகாக ஒரு தொட்டி செஞ்சு வச்சுருக்காங்க பாருங்க. பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. அதாவது ஒவ்வொரு ஊரையுமே பார்த்திங்கன்னா சொல்லி ட்ரெண்டிங் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் எங்கள் ஊரில் இன்னும் என்னென்னமோ இருக்குங்க. நிறைய பேர்த்துக்கு கண்டிப்பாக என்ன மாதிரி நிறைய பேர்த்துக்கு பிடிக்கும். ஒரு சில பேர் தான் என்ன நீ என்னமோ பழைய காலத்தில் இருக்க, உலகம் எங்கேயோ போகுது, உலகம் எங்கேயோ போயிட்டு போகுது. ஆனால் நம்ம ஊரில் இந்த மாதிரியெல்லாம் வந்து நீ எத்தனை காலத்துக்கு இந்த மாதிரி பனை மரங்கள்லாம் இருக்கும், இந்த மாதிரி கிணறுகள்லாம் இருக்கும், இந்த மாதிரி மணல் பரப்புகள்லாம் அழகாக இருக்கும் அப்படின்னு தெரியல. ஆனால் நினைக்கும் போது கஷ்டமாக இருக்குது. ஒவ்வொரு இடத்துல நான் போய் வீடியோ பதிவு பண்ணுவேன். நிறைய பார்த்திங்கன்னா வேலி அடைச்சி அடைச்சி போட்டுறாங்க, பனை மரங்களை வெட்டிடுறாங்க. கண்டிப்பாக அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. பாருங்கள், இந்த மாதிரி இடத்த பார்க்கும்போது எனக்கு சின்ன வயசு ஞாபகம் தான் வருது. ஏன்னா எங்கள் அப்பா வந்து பனை தொழில் பண்ணுறதுனால அடிக்கடி நான் வந்து அந்த பனங்காட்டுக்கு போவேன். பனை மரத்துலேருந்து அந்த கருக்கள் கிழிச்சி போட்டிருப்பாங்க. அதை எடுத்து நாங்கள் வந்து அப்போ பார்த்திங்கன்னா ஒரு கருக்கு வந்து பார்த்திங்கன்னா 15 பைசா 20 பைசா அந்த மாதிரி எடுப்பாங்க. அப்புறம் அந்த ஓலை மட்டையெல்லாம் வந்து ஒரு இடத்துல குமிச்சு போடுவோம். அதுக்கப்புறம் அந்த மட்டையெல்லாம் வந்து சேகரித்து அதை வந்து வீடு கட்டுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம். அப்புறம் இந்த மாதிரிங்க சின்ன சின்ன அந்த விறகுகள்லாம், விறகுகள் அதாவது அடுப்பு எரிக்கிறதுக்கு நிறைய வந்து அப்போப்பெல்லாம் ஏகப்பட்ட அந்த பனை மரத்தில் இருந்து கிடைக்கக்கூடிய அந்த நெட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த நெட்டு, அந்த ஓலை, அந்த மட்டை, அதுலேருந்து எல்லா கழிவுகளுமே எடுத்து ஒரு இடத்துல குமிச்சு போடுவோம். இப்போல்லாம் அது மாறிட்டு வருதுங்க. இப்போல்லாம் யார் அதை செய்கிறா?
இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா பதநீர் சீசன். பனைமரத்தில் வந்து பதநீர் இறக்கக்கூடிய ஒரு காலம். அங்கங்கே அங்கங்கே பனைமரத்தில் களைங்களை பார்க்கலாம். எனக்கு ரொம்பவுமே ஒரு அழுகை வந்துச்சு. ஏன்னா 2 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் அப்பா வந்து தொழில் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. தினமும் நான் காலையிலே போயிடுவேன். இந்த மாதிரி வந்து ஓலைகள் கிடக்கு பார்த்தீங்களா, இது வந்து கடஞ்சோலைன்னு சொல்லுவாங்க. அது என்ன சொல்ல, அது கடஞ்சோலை, கடைசியில் இருக்கிற ஓலை, அதனால் கடஞ்சோலைம்பாங்க. அதை வந்து வெட்டி போடுவாங்க. மேலேருந்து வெட்டி போட்டு கீழே இறங்குனோடனே அந்த தவரத்துலேருந்து அந்த பதநீரை ஊற்றி கொடுப்பாங்க. அவ்வளோ ஒரு தித்திப்பாக இருக்கும். அப்படிலாம் இருந்தோம். எங்கள் அப்பா இப்போ இல்லை, அதனால் வந்து எனக்கு பதநீர் குடிக்க கூட ஒரு அரிதாக இருக்குது. யார்கிட்டயாவது போய் பதநீர் வேணும் அப்படின்னு கேட்கறது கூட வந்து கஷ்டமாக இருக்குது. அதனால் எனக்கு வந்து அந்த பனைமரங்கள் வந்து சின்ன வயசுலேருந்து அலாதி பிரியம். எங்கேயாவது போயிட்டு அப்படின்னா பனைமரத்தை ரசிப்பேன். அந்த சின்ன சின்ன வடலிகள். ஏன்னா நான் சின்ன வயசில் இருக்கும்போது அந்த வெயில் சீசன்லாம் என்ன பண்ணுவோம்னா, அந்த வடலியில் ஒரு சின்ன ஓலையை வெட்டி, அப்போ தான் எங்களுக்கு செருப்பு இருக்காது, அந்த ஓலையை வெட்டி அதில் செருப்பு செஞ்சு கொடுப்பாங்க. அதை போட்டுக்கிட்டு இந்த மாதிரி ஓலை கூட்டங்கள் வந்து ஓலையை அள்ளி போடுறது, அப்புறம் அந்த பதநீர் காய்க்கிறதுக்காக அந்த ஓலைகளை மட்டைகளை அள்ளி கொண்டு வர்றது. ஏன்னா நான் 10 வயசு ஒரு 15 வயசு வரைக்கும் அந்த வேலைகளை பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் சின்ன வயசுலேயே பார்த்திங்கன்னா வந்து வெளியூரில் வேலைக்கு போயிட்டோம். அப்போ அங்கே போய் இருக்கும்போது பார்த்திங்கன்னா இங்கே உள்ள ஞாபகங்கள் அதிக அளவில் வரும். பதநீர் குடித்தோமே, அங்கே நொங்கு குடித்தோமே, இந்த மாதிரி பனங்காட்டெலாம் சுற்றினோமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கண்ணில் கண்ணீர் வரும். ஏன்னா கொஞ்சம் சின்ன வயசுலேயே போயாச்சு. அதுக்கப்புறம் வரும்போது பார்த்திங்கன்னா ஒரு 10 நாள் டேரா போட்டு என்னென்ன நம்ம செய்யணுமோ, போய் கடல் குளிக்கிறது, அதுக்கப்புறம் இந்த மாதிரி பனங்காட்டில் வந்து நொங்கு குடிக்கிறது, பதநீர் குடிக்கிறது, எந்த அளவுக்கு நம்ம என்ஜாய் பண்ண முடியும் அந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணிட்டு தான் திரும்ப போவோம். ஆனால் ஊருக்கு போகிறக்கே ரொம்ப ஒரு வருத்தமாக இருக்கும். அந்த மாதிரியான ஊர் தான் நம்ம ஊர். வந்துட்டோம் அப்படின்னா திரும்பி போகிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா இப்போ ஊர்லேயே வந்து நாங்கள் செட்டில் ஆகிட்டோம். இருந்தாலுமே பார்த்திங்கன்னா பதநீர் மேலே அவ்வளோ ஒரு ஆசை, பதநீர் நொங்கு குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நிறைய வந்து அழிஞ்சிக்கிட்டு வருது. நிறைய இடத்துல அடைச்சிட்றாங்க. போய் நம்ம வந்து ஃப்ரீயாக போய் ஒரு இடத்துல போய் நொங்கு வெட்டணுன்னா கூட யார்கிட்டயாவது பர்மிஷன் கேட்டு தான் வெட்ட முடியும். அந்த மாதிரி இருக்குது. ஓகே நண்பர்களே, இந்த மாதிரியான நிகழ்வுகள் வந்து உங்கள் ஊரில் நடந்திருக்கா, உங்கள் ஊரில் பனை மரங்கள் இருக்கா அப்படிங்கிறத நம்ம கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.